ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை காலையிலே ஒரு எட்டு மணி இருக்கும். நல்லா ஒரு அளவுக்கு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம்தான் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன தூறலாக விழுந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதமும் லெமன் சாதமும் செஞ்சுருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு வத்தல் பொரிச்சிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. எனக்கு வந்து லெமன் சாதம் செஞ்சால் ரொம்பவே பிடிக்கும். சரி, லெமன் சாதம் மட்டும் செய்கிறதுக்கு சரி நம்ம தயிர் சாதமும் தயிர் இருந்ததுனால தயிர் சாதமும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதமும் கொஞ்சம் செஞ்சுருந்தேன். வத்தல் பொரிச்சிட்டு வச்சு சாப்பிடும்போது செம சூப்பராக இருந்துச்சு. இப்போ அடித்த வெயிலுக்கும் இப்போ மறுபடியும் அடிக்கிற வெயிலுக்கும் பார்த்திங்கன்னா இடையில ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி கிளைமேட் மாறி கொஞ்ச நேரம் மழை பெஞ்சாலும் பேஞ்சிச்சு. செம சூப்பராக இருந்துச்சு. மழைக்காலங்கள்லேயும் பார்த்திங்கன்னா மழை வந்து அதிகமாக பெஞ்சிட்டே இருக்கும்போது நம்மளால் எங்கேயுமே போக முடியாது. அதே மாதிரி இந்த வெயில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது.